Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாரம்பரிய முறையில் எப்படி சக்கரை பொங்கல் செய்கிறதுன்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எங்கள் சேனலில் ஏற்கனவே நாங்கள் குக்கரில் எப்படி சக்கரை பொங்கல் செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருப்போம். இன்னைக்கு எப்படி பாரம்பரிய முறையில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போறீங்க. வாங்க இன்னைக்கு இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பால் ஒரு டம்ளர் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் மேலே வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ கொதி வரட்டும். இப்போ நல்லா பொங்கி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொங்கி வரணும். வந்த பிறகு நம்ம சிம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி அதில் சேர்த்துக்கணும். இப்போ சிம் பண்ணிக்கோங்க. நான் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து 1 ஹவராக ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதையும் ஒரு மணி நேரம் ஊற போட்டு வச்சிருக்கேன், வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ரெண்டையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும். நான் வந்து மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு பச்சரிசி கூட எடுத்துக்கலாம், ரேஷன் பச்சரிசியில கூட செய்யலாம். நல்லா தான் இருக்கும் ரெண்டுமே. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்பப்போ நடுவில் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். சிம்லே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ சாதம் நல்லா பாதி அளவு வெந்திருக்கு. இன்னும் வேகணும். நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி, அது இல்லாமல் பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். அந்த அளவு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடிப்பிடிக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ சாதம் நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா அந்த அளவு நீங்களும் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் கூட கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு என் வெல்லத்தில் ஒன்றும் டஸ்ட் இல்லை, அதனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு டஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து பாகு பண்ணி டஸ்ட்டை எடுத்துட்டு வடிகட்டிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம சாதம் வேற ஃபுல்லாக நிறைய இருக்கிறனால இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் கரைய கரைய சேர்த்துக்கோங்க.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும், அதுவும் கொஞ்சம் கெட்டியாயிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க, அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், கைவிடாமல் கலந்து விடுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. கரைஞ்சி பாருங்க, நல்லா கெட்டியாக இருக்குது. இது ஆறுன பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இது கூட. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. சக்கரை பொங்கல்னாலே நல்லா நெய் தலைய தலைய இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சையை வறுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ இதோட திராட்சையும் சேர்த்துக்கோங்க. பலூன் மாதிரி வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம பொங்கல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பரவ நல்லா கலந்து விட்டுருங்க. சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம பாரம்பரிய முறையில் சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. புதுசாக சமைக்கிறவங்க கூட இந்த அளவுகள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி பொங்கல் அன்னைக்கு நீங்கள் பொங்கல் செஞ்சுட்டு சூரிய பகவானுக்கு வழிபட்டு எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.